விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அரசு தலைமை பொது மருத்துவமனையில் இரத்த பரிசோதனை பகுதி மற்றும் சளி பரிசோதனை நிலையத்தில் லேப் டெக்னீஷியன் பற்றாக்குறையால் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் நோயாளிகள். மேலும் தற்போது காசநோய் பகுதி சளி பரிசோதனை லேப் டெக்னீஷியன் வராததால் பல நேரமாக காத்திருக்கும் நோயாளிகள், கர்ப்பிணி தாய்மார்கள், குழந்தைகள், முதியோர் அவதி. அவர்களுக்கு குடிநீர், இருக்கை வசதி செயல்படாததால் வெகு நேரம் வெயிலில் காத்திருக்கும் அவல நிலை. கூட்ட நெரிசலால் நோய் தொற்று ஏற்படும் நிலை மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளுமா?
ஏம்மா, அம்மா, மேலே ஏன் உள்ள இருக்கிறீங்க? வெளி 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 வெளி. அம்மா, வெளிய வா, வெளிய வா. வெளிய வா, வெளிய வா, வெளிய வா. ஏம்மா, கொஞ்சம் இப்படி மேலே யாருன்னா வெளிய வா, எங்களோட வா. வெளிய வா. என்ன ஒரு சோதனை, எப்படி நான் பார்க்க சொல்ல? வா, வெளிய வா. அம்மா, வெளிய வாம்மா. வா, வெளிய வா. நில்லுமா, கீழே கீழே நில்லு. லைன்ல வா டக்குனு. கீழே நில்லு. அம்மா, எங்க எனக்காக நான் வாங்கி தருவேன்ல, எதுக்கு உள்ள வந்து கிடக்குறீங்க? சரி வா, கீழே நில்லு. ஏம்மா, கொஞ்சம் கீழே வாங்கம்மா, நான் அனுப்புறேன் ஒருத்தரை. வாங்கம்மா, உள்ள வாங்கம்மா, நான் அனுப்புறேன், வாங்கம்மா. மஞ்சு யாரும்மா? மஞ்சு.
எதுக்கான பர்பஸ் சார் இது?
ஆ ஆ ஆ.